இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஒரு வெஜ்ஜு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கருப்பு கொண்டக்கடலை, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் தண்ணி விட்டு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். மிக்சரில் 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 5 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். தேங்காய், 3 முந்திரி பருப்பு, சோம்பு, இது மூணையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 1/4 ஸ்பூன் சோம்பு, கடல் பாசி, அப்புறம் நீல வாக்கில் நறுக்குன 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு
ஒரு தக்காளி சேர்த்து இது நல்லா வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஏற்கனவே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், தனியாத்தூள் 1/2 ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், வெஜிடபிள்ஸ்லேயும் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.